அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய மகாசக்தி சித்தர்பீடம் வீடியோ பதிவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பிரிந்து சென்ற நபர்களை திரும்ப வரவழைப்பது எப்படி, அதே போல் கையை விட்டு போன விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது திரும்ப எப்படி உங்ககிட்ட வர வைக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை மட்டும் வச்சு எப்படி பிரயோகம் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். மாகாளி வைரவி முக்கண்ணி ஆக்ருஷ்ண தூளி ஆனந்தவல்லி நீலி பகவதி ஜெய ஜெய வசயா வசயா ஆக்ருஷ்ணாய ரங் சூங் கிளிங் லிங் கிமடி கிமடி ஈம் ஈம் லா லா லங் நங் பராபரா ராரா சுசி சுசி சுவாகா. மந்திர ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 உருவீதம் கட்டாயமாக ஜபிக்கணும். என்னைக்கு ஜபிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை நாளில் ஜபிக்கணும். அமாவாசை நாளில் ஜபிக்க ஆரம்பித்து பௌர்ணமி வரைக்கும் ஜபிக்கணும். முடிந்தால் அரை மண்டலம் 24 நாள் ஜபிங்க. ஜபித்தீங்க அப்படின்னா இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாகும். இது எங்கிருந்து ஜபிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டிற்குள்ளே ஜபிக்க வேண்டாம். முடிந்தால் மொட்டை மாடி இருந்தால் ஜபிச்சுக்கலாம். காளியுடைய விக்கிரகம் அல்லது காளியுடைய படம் ரெண்டில் ஏதாவது ஒன்று வச்சு படையல் போடுங்க. ஒரு அணையாத விளக்கு ஒன்று ஏற்றி படையல் போடுங்க. 15 நாளோ அல்லது 24 நாளோ நீங்கள் எவ்வளவு ஜபிக்கிறீங்களோ ஒரு சங்கல்பம் எடுத்துட்டு அந்த நாள் முழுவதுமே படையல் அப்படிங்கிறது கட்டாயமாக வைக்கணும். முதல் நாளும் கடைசி நாளும் சர்க்கரை பொங்கல், பழம் இந்த மாதிரி அதிகப்படியான படையல் வைக்கிறது சிறப்பு. சரிங்களா? எலுமிச்சம்பழம் பலி கொடுத்தீங்கன்னா போதுமானது. ரொம்ப பெரிய அளவுக்கு வேண்டாம். ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி குங்குமம் தடவி புழிஞ்சு விட்டிங்கன்னா போதும். மற்றபடி படையல் வைங்க. தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, அவல் பொரி கடலை, சூடம்பத்தி, சாம்பிராணி, சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ பழ வகைகள் வைக்கலாம், ஸ்வீட் வைக்கலாம், பாயாசம் வைக்கலாம், வடை வைக்கலாம். உங்களுக்கு என்னென்ன முடியுமோ எல்லாம் வைக்கலாம். இதெல்லாம் வச்சுட்டு இப்போ நம்ம சொன்ன மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 உரு வீதம் 15லிருந்து 24 நாள் ஜபிங்க. ஜபித்து முடித்தீங்க அப்படின்னா அது முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு சக்தி அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அந்த 15 நாள்லேருந்து 24 நாளுக்குள்ளே சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வர்றது கண் கூட பார்க்கலாம். இதுதான் அறிகுறி. சரிங்களா? அந்த 15 நாள்லேருந்து 24 நாளுக்குள்ளே உங்களுக்கு கனவுலையோ ஏதாவது ஒரு உணர்வுகள் ரீதியாகவோ ஒரு அசரீரி வழியாகவோ உங்களுக்கு ஒரு தகவல் அப்படிங்கிறது கிடைக்கும். இது சித்தி ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வுகள் அப்படிங்கிறது ஏற்படும். ஏற்பட்ட உடனே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, 15 நாளோ அல்லது 24 நாளோ முடிந்த பிறகு ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கங்க. நீங்கள் காளியுடைய விக்கிரகமோ அல்லது படமோ வச்சு ஜபிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போய் அந்த அன்னை முன்னாடி இதே மந்திரத்தை ஒரு 108 உருளிலிருந்து 1008 உரு வரைக்கும் ஜபிங்க. பிரச்சனைகளை பொறுத்து குறைந்தது 108 ஜபிச்சிங்கன்னா வேலை செய்யும். ஒருவேளை பிரச்சனை பெருசாக இருக்குது, இல்லை பிரிந்து போன கணவனோ மனைவியோ வரணும், பிரிந்து போன காதலர்கள் ஒன்று சேரணும் அப்படின்னா உங்களுக்கு பயன்படுத்தினாலும் சரி, உங்களை நம்பி வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு பயன்படுத்தினாலும் சரி, இந்த மந்திரத்தை ஒரு 108லிருந்து 1008 உருவீதம் ஜெபித்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு பொட்டு வைக்கணும். சந்தனத்தினாலையும் குங்குமத்தாலையும் பொட்டு வச்சு அந்த எலுமிச்சம்பழத்துக்கு வந்து கற்பூர தூபதீப ஆராதனைகளோட ஒரு சின்னதாக ஒரு படையல், ஒரு எலுமிச்சம்பழம் பலி, சரிங்களா? அதெல்லாம் செஞ்சு அந்த எலுமிச்சம்பழத்தை காளியின் ரூபமாகவே நீங்கள் நினைக்கணும். நினைத்து அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கொண்டு போய் என்ன பண்ணுறீங்க, யார் வரணுமோ, யார் உங்களை தேடி வரணுமோ அவங்களுடைய எல்லையில் போட்டுட்டு வந்துடுங்க. கணவனோ அல்லது மனைவியோ பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா, கணவன் பிரிந்திருக்கார், கணவன் மனைவியை தேடி வரணும் அப்படின்னா கணவனுடைய எல்லையில் அவர் இப்போ எங்கே இருக்காரோ அவருடைய எல்லையில், எல்லை அப்படின்னா உதாரணத்துக்கு வந்து ஒரு மாவட்டம்னா மாவட்டத்துக்குள்ளே போட்டு வந்தால் வேலை செய்யாது, அவருடைய வீட்டு வாசலில் போடணும், அவருடைய வீட்டு எல்லையில் போடணும், அப்போ தான் அது வேலை செய்யும். இந்த மாதிரி போட்டு வந்துட்டீங்க அப்படின்னா 8 நாளுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு செய்தி அப்படிங்கிறது இவங்களை தேடி வரும். 15 நாளுக்குள்ளே சம்பந்தப்பட்ட நபரே தேடி வருவார். 100% பலன் தரக்கூடிய ஒரு மெத்தேடு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு சக்ஸஸான ஒரு மெத்தேடு, சரிங்களா? இதே போல் மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.